சாலமன் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுகிறார். நீங்க கொஞ்சம் முன்னால உங்களுடைய வாக்குத்தத்த வசனத்தை நீங்க போட்டீங்க. அந்த ஆலயத்தை தொடங்கவும் முடிக்கவும் கர்த்தர் கிருபை செய்தார். எந்த கரம் வேலையை ஆரம்பித்ததோ அந்த கரமே செய்து முடிக்கும் என்று சகரியாவிலே சொல்லப்பட்ட வசனத்தின்படி இந்த சூலூரிலே எந்த கரம் ஆரம்பித்ததோ அந்த கரமே வேலை முடிக்க கர்த்தர். வேலை தொடங்குவது பெருசு இல்ல, வேலையை. இப்போ தாவீது தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பினார். நினைச்சவங்கெல்லாம் ஆலயத்தை கட்ட முடியாது. ஊழியத்தை ஆரம்பிக்கலாம், ஆலயத்தை கட்ட முடியாது. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், வீடு கட்டலாம், மாளிகை கட்டலாம், ஆனா ஆலயத்தை கட்ட முடியாது. ஆலயத்தை கட்டணும்னா அதற்கு ஒரு விசேஷித்த அழைப்பு இருக்க வேண்டும். அழைப்பில்லாதவங்க ஆலயத்தை கட்ட முடியாது. அப்ப இந்த இடத்துல ஒரு மகிமையான ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் இங்க என்ன இருக்கு? அப்ப நீங்கெல்லாம் எங்க தெரியுமா இருக்கீங்க? அழைக்கப்பட்ட ஊழியனுடைய கரத்திலே இருக்கிறீர்கள் என்பதை நன்றாக கண்டுகொள்ள வேண்டும்.